ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து 2023 pc exam questions தான் இது. அதில் வந்து நம்ம நான் ஏற்கனவே போன வீடியோவில் போனபோது சொல்லியிருந்தோம், பர்சன்டேஜ் சதவீதம் நீங்கள் பார்த்தாலே 5லேருந்து 6 கொஸ்டின் வரைக்கும் ஈஸியாக போட்டுடலாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2023 pc கொஸ்டினில் கேட்ட கொஸ்டின்ஸ் ஒரு 6 கொஸ்டின்ஸ் இருக்குது. இதை ஒரே மெத்தடில் ஒன்று கூட மாறாமல் ஒரே மெத்தடில் எப்படி ஈஸியாக போடலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 600இன் எக்ஸ் சதவீதம் என்பது 450 எனில் எக்ஸு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அந்த 600ங்கிறது உங்களுக்கு எத்தனை சதவீதம்? 100%. இதை நல்லா அந்த ஒரே ஒரு கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த 600ங்கிறது 100%. நமக்கு இதில் என்ன இது 450 என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த 600ங்கிற இடத்துல 450 வரணும். அப்போ 450 வரணும்னா என்ன செய்யணும்? ஒரு 450 மேலே போட்டுட்டு ஒரு 600 கீழே போட்டுட்டோம்னா இந்த 600ஐயும் 600ஐயும் அடிச்சிடலாமா? 450 கூடி வந்துருச்சா? அப்போ இங்கோடி 450 பை 600 போட்டோம்னா இங்கோடியும் 450 பை 600 போடணும். இங்கோடி உங்களுக்கு என்னது அந்த நம்பர் வந்துட்டு இங்கோடி பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ இங்கோடி அடி கொடுத்துடலாமா? 0 0 அடி போயிடும், 0 0 அடி போயிருமா? 6 இருக்குது கீழே, மேலே 45 இருக்குது. 6 எப்போ அடி கொடுத்துடலாமா? ஓர் ஆறு 6, ஓர் ஆறு 6, ஐயாறு 30, ஆறு ஆறு ஏழு ஆறு 42, மீதி 3, ஐயாறு 30, 75. அப்போ ஆப்ஷன் ஏ ஆன்சர். இந்த எக்ஸ் பர்சன்டேஜ் என்கிறது 75%. இதே மாதிரி அடுத்த சம் பாருங்கள். அடுத்த சம் பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் வாழைப்பழங்களின் விலை 20 எனில் 48 பழங்களின் விலை. ஒரு டஜன்னா உங்களுக்கு தெரியும் 12 வாழைப்பழம். 12 வாழைப்பழத்தோட விலை வந்து எத்தனைன்னா 12 வாழைப்பழத்தோட விலை என்னென்னா 20 ரூபா. அப்படின்னா 48 வாழைப்பழத்தோட விலை என்ன? இப்போ 12 வாழைப்பழத்தோட விலை எவ்வளவு? 20 ரூபா. நமக்கு தேவை என்னது? 48 கோடி வரணும். அப்போ என்ன செய்யலாம்? 48 மேலே போட்டு வகுத்தல் 12. இப்படி போட்டால் 12ஐயும் 12ஐயும் அடிச்சிடலாமா? அப்போ இங்கே கோடி என்ன 48 வந்துட்டு. அதே மாதிரி இங்கே எத்தனை 48 பை 12 போடணும். இங்கோடி 48 பை 12 போட்டால் இங்கோடி 48 பை 12 போடணும். இப்போ அதே மாதிரி அடிக்குங்க. 6 2 6 எப்போ இருக்குமா? ஓர் ஆறு 6, இராறு 12, ஓர் ஆறு 6, இராறு 12, எண்ணாறு 48. ரெண்டாயிரம் பாடி விடுங்க. ஓ ரெண்டு 2, பைத்து ரெண்டு 20, பைத்தெட்டு 80. ஆப்ஷன் ஏ 80. அதே மாதிரி அடுத்த சம் பாருங்கள். ஒரு டேபிள் கொடுத்துட்டாங்களா? குடும்ப செலவு கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வந்து உணவு, வாடகை, படிப்பு, உடை, இறத செலவு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன எத்தனை எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்தாங்க? 30%, 25%, 12%, 18%, 15%. இந்த பர்சன்டேஜ் எல்லாம் கூட்டினா நமக்கு 100%, 100% தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக 100% உங்கள்கிட்ட அமௌண்ட் இருக்குன்னா அது தனித்தனியாக எது எதுக்கு செலவு பண்ணுறீங்க பர்சன்டேஜாக கொடுத்துருக்காங்க. இப்போது அதில் மொதல் சம் பார்த்துடலாம். மொதல் சம் பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு எடுத்து வரும் வருமானம் 2300னா அவர் உடைக்கு எவ்வளோ பணம் செலவழிக்காரு? நமக்கு உடைக்கு ஏற்கனவே எவ்வளோ பார்த்துருக்கோம்? உடைக்கு வந்து 18% செலவு பண்ணுறாங்க.
அப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது எவ்வளவு? 2300. அப்போ இந்த 100% அமௌண்ட் எவ்வளவு? 2300 ரூபா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராங்க. நமக்கு தேவையானது உடைக்கு 18% பார்த்தோமா? அப்போ நம்ம இந்த 100% அங்கே கூடி இருக்குது. இதை 18ஆக்கான என்ன செய்வோம்? மேலே 18 போடுவோம், கீழே 100 போடுவோம். இப்போ இந்த 100 100 அடி பேரும் கூடி 18% வந்துடும். இங்கோடி அதேமாதிரி போட்டோம்னா இங்கோடியும் 18/100 போடணும். இங்கோடி 18/100 போட்டால் இங்கோடியும் 18/100. அப்போ 2 0 2 0 போகிறோம். 23ஐயும் 18ஐயும் பெருக்கணும். 23ஐயும் 18ஐயும் பெருக்குங்க. 3 8 24, 2 16 16 17 18. 1 3 3, 1 2 2 4, 8 3 கூட்டுங்க. 11க்கு 1, மீதி 1, 414. உடைக்கு 414 ரூபாய் செலவு பண்ணுவாங்க. அதே இதில் அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மாதம் 6800. போன கொஸ்டினில் என்னது? 2300. அப்போ இங்கே 6800 சம்பாதிச்சார்னா அவர் வாடகைக்கு எவ்வளோ ரூபா, அதாவது பார்க்கணும் வருட வாடகைக்கு எவ்வளோ ரூபா செலவழிக்காரு, வருடத்துக்குள்ளே வாடகைக்கு எவ்வளோ ரூபா செலவழிக்காரு. அப்படி மேலே பாங்க, வாடகைக்கு எவ்வளோ கொடுக்காரு? 25% வாடகைக்கு கொடுக்காரு. 25% வாடகைக்கு கொடுக்காரு. 25% வாடகை. நமக்கு இப்போ 100% அமௌண்ட் அவர்கிட்ட எவ்வளோ இருக்குது? 100% வந்து 6800 ரூபா. ஏன்னா 6800 தான் அவர் சம்பாதிக்கிறாரு. அப்போது இப்போ 100% 6800 ஆனால் 25% அதில் வாடகை கொடுக்காரு. 25% எவ்வளவு? 25% எவ்வளவு? நம்ம எப்பவும் போடுறா போட்டுடலாமா? இங்கே 25 போட்டுடலாம், 100 போட்டுடலாம். ஏன்னா நமக்கு 25 தான் தேவை. அதனால் 25 மேலே போட்டு 100 போட்டோம்னா 100 100 போயிடும். இங்கோடி 25/100 போட்டால் இங்கோடி 25/100 போடுவோம். 2 0 2 0 அடிச்சிடலாமா? இப்போ 68ஐயும் 25ஐயும் பெருக்கணும். பெருக்கு 68 25, ஐ 8 40, மீதி 4, 30 34, 16, மீதி 1, ஈராறு 12, 12 1 13. கூட்டுங்க. 0 0 மீதி 1 7 0, 1700. அப்படின்னு பார்த்து ஆன்சரை டிக் பண்ணிடக்கூடாது. அவங்க கேட்டிருக்கிறது ஒரு வருடத்திற்கான வீட்டு வாடகை. இது மாதத்துக்கு 1700. அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 மாதம் இருக்குது. இப்போ இந்த 1700 12ஆல் பெருக்கிட்டால் நமக்கு வந்துடும். 1700 12ஆல் பெருக்குங்க. 12ஆல் பெருக்கும்போது 1700 12ஆல் பெருக்கிடுவோமா? 0 0 14க்கு 4, மீதி 1, 2 1 3. அப்போ 0 0 7 1 கூட்டிடலாமா? 0 0 4 7 3 10க்கு ஒரு 0 வந்துருமா? மீதி 1 2, 20,400. Option C.
குடும்பத்தார் கொடுக்கும் மாத வாடகைன்னு கேட்டிருக்காங்க. மாத வாடகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இப்போ தான் நம்ம 1700ன்னு கண்டுபிடிச்சோம். அந்த 1700 கண்டுபிடிச்சோம், அது இதில் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இவங்க என்ன கொடுத்தாங்க, கொஸ்டின் கேட்கும்போது உங்களுக்கு இது இவரோட சம்பளம் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி கேட்கல. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் தனித்தனியாக சம்பளம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த மொதல் கொஸ்டினுக்கு 2300ன்னு கொடுத்தாங்க. அடுத்த ரெண்டாவது கொஸ்டினுக்கு 6800ன்னு கொடுத்தாங்க. இப்போ இந்த கொஸ்டினுக்கு ஒன்றுமே கொடுக்கல. அப்புறம் அதுக்கு என்ன செய்யணும்? இதை வந்து உங்களுடைய மென்டல் எபிலிட்டி, உங்களுக்கு உங்கள் மூளை எப்படி வேலை செய்யுதுங்கிறத கொஞ்சம் செக் பண்ணியிருக்காங்க. எப்போ பார்த்தீங்கன்னா வாடகை எவ்வளவு, 25%. நம்ம வாடகை வந்து எப்போவுமே முழு நம்பராக தான் கொடுப்போம். யாருக்கா வாடகை கொடுக்கணும்னா என்னவோம், பைசாலெல்லாம் கொடுக்க மாட்டோம், முழு நம்பராக கொடுப்போம். 25% வாடகை. அப்போ 100ல் 25% வாடகை கொடுக்காங்க. அப்போ 25ஆல் எந்த நம்பர் இதில் அடி போகுதோ அதுதான் அதோட வாடகை. இப்போ 550 மட்டும்தான் 25ஆல் அடி போகும். இதுதான் வாடகை. இது எதுவுமே 25ஆல் அடி போகாது. இதே இது வாடகைக்கு 12% வாடகை கொடுத்தாங்கன்னா 12ஆல் எந்த எண் அடி போகுதோ அதுதான் வாடகை. நமக்கு அமௌண்ட் வந்து மொத்த அமௌண்ட்டு மேலே முதலே கொடுத்துருந்தாங்கன்னா அதுலேருந்து 25% நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு அமௌண்ட் வந்து ஒவ்வொரு கணக்குக்கும் தனித்தனியாக அந்த கணக்கில் கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய மென்டல் எபிலிட்டியை செக் பண்ணுறாங்க. அதில் அடுத்த சம் பாருங்கள். பாருங்கள், ஆறாவது சம்மு. மொத்தம் 800 மாணவிகள் இருக்காங்க. அதில் பாடப்பயிற்சி சியில் எத்தனை மாணவிகள் இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சியில் எத்தனை, 2% பேர் இருக்காங்க. மொத்தம் இந்த 800 பேருங்கிறது நமக்கு எத்தனை, 800 பேருங்க, சாரி 800 பேருங்கிறது 100%. நமக்கு தேவை 2%. அப்போ 2% கூட வர நினைக்கணும். மேலே 2 போடுவோம், கீழே 100 போட்டோம்னா 100 100 பேரும் இங்கோடி 2% வந்துடும். இங்கோடி 2/100 போட்டால் இந்த பக்கமும் 2/100 போடுவோம். 2 0 2 0 அடிச்சிடலாமா? 2 8 16. பார்த்தீங்கன்னா இந்த ஒரே மாடல் தான். இந்த ஒரே மாடல் பர்சன்டேஜுக்கு உள்ள இந்த ஒரே மாடலை வச்சு போன 2023ல் 6 கொஷின் சால்வ் பண்ணிட்டான். இதே மாடல் வச்சு தான் எல்லா கொஷினையும் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இந்த ஒரு மாடலை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்குள்ள கிளாஸ் வந்து நம்ம பின்னாடி நம்ம வரிசையாக போடுவோம். இந்த மாடலை மட்டும் எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் அந்த மேக்ஸில் இந்த மேக்ஸு சம்மந்தமாக கேட்குற PC exam question வந்து ஈஸியாக நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த மாடலுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று, அடி கொடுக்க தெரியணும், பெருக்க தெரியணும், வேறு எதுவுமே தெரிய வேண்டாம்.